பிரடினா பிரடினா எந்திரிமா, இவ்வளவு நேரம் கத்துற உன் காதுலே விழலையா?
ஐயோ அம்மா, ஏம்மா இப்படி காலங்காத்தால கத்துறீங்க?
மணி இப்ப எத்தனை தெரியுமா? பனிரெண்டு மணி.
ராத்திரி மூணு மணி வரை வேலை பார்க்கறேன். ராத்திரி பார்த்தா கம்பெனிக்காரன் போன் போட்டு கத்துறான், காலையில பார்த்தா நீங்க கத்துறீங்க. என்னம்மா வாழ்க்கை இது?
ஆமா, ஊர்ல இல்லாத வேலை, ராத்திரி முழுக்க அந்த லப்பு டப்ப தானே தட்டுறேன்.
ஐயோ அம்மா, அது லப்பு டப் இல்லம்மா, லேப்டாப். உங்களுக்கு எத்தனை வாட்டி சொல்றது?
சரி, அது ஏதோ ஒரு தப்பு விடு, என்னை குறை சொல்லாம உன்னால இருக்கவே முடியாது. சரி, ஒழுங்கா வந்து சாப்பிடு. பிரடினா பிரடினா
வரமா.
இன்னா ஒழுங்கா சாப்பிடு. சாப்பாட்டுல ஈ விழுந்தா கூட தெரியாத அளவுக்கு அந்த செல்லு போன்ல என்னதான் பார்த்துட்டு இருக்கே? ஃபர்ஸ்ட் அந்த காதுல இருக்க சவுண்ட் மிஷினை எடு.
ஐயோ அம்மா, அது சவுண்ட் மிஷின் இல்லம்மா, ஏர்போன். போங்கம்மா.
எதுக்கு இவ்வளவு லேட்டா வரீங்க? வந்து சாப்பிட்டு போலாம் தானே.
ஏண்டி எம்மள அவ்வளோ பாசமா? அப்பா, அம்மாக்கு உங்க மேல பாசம்லாம் ஒண்ணும் இல்ல. ரெண்டு மணிக்கு சீரியல் பார்க்கணும், அதனாலதான்.
நான் ரெண்டு மணிக்கு சீரியல் பார்க்கலனா என்ன? அதான் உன் லப்பு டப்புல உன்னை போட சொல்லி நான் பாத்துருவேனே. சரி, அதெல்லாம் இருக்கட்டும், தண்ணி கேன் வாங்கிட்டு சொன்னேனே, வாங்கிட்டு வந்தீங்களா?
ஆ, அதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். இந்தா தண்ணி கேன் ஒரு லிட்டர் ஐயாயிரம் ரூபா. பார்த்து பத்திரமா செலவு பண்ணு.
என்னது ஐயாயிரம் ரூபாவா? போன வாரம்லாம் நாலாயிரம் ரூபாய் தானே இருந்தது, இப்ப ஆயிரம் ரூபாய் கூடிட்டா?
அப்பா அப்பா, தீபாவளி ஆஃபர்ல ஒரு கார் வாங்கினா அஞ்சு லிட்டர் தண்ணி இலவசமா தராங்களாம்.
என்னது, அஞ்சு லிட்டர் தண்ணி இலவசமா தராங்களா?
அதான் நம்மகிட்ட ஒரு கார் இருக்குல்லம்மா, அப்ப எதுக்கு இன்னொரு கார்? ஒண்ணும் இல்லப்பா, அஞ்சு லிட்டர் தண்ணி இலவசமா கிடைக்கும் தான் சொன்னேன்.
ஆமா, நம்ம ரெண்டாவது மகள எங்க? அவ அப்ப இருந்து டைம்ல என்னமோ படிச்சுட்டே இருக்கா. இருங்க கூப்பிடுறேன். திசா திசா வாமா, அப்பா வந்திருக்காங்க.
என்னப்பா?
என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
அதுவாப்பா, தாத்தா டைரிய வாசிட்டு இருந்தப்பா. அதுல என்ன எழுதிருந்தது? அதுவாப்பா, அதுல தினமும் குளிக்கணும்னு எழுதிருந்துச்சுப்பா. அப்படின்னா என்னதுப்பா? அதுவாமா, அப்பா டெய்லியும் காலையில பிரஷ் பண்ணிட்டு சென்ட் அடிச்சுட்டு ஆபீஸ் போவேன்ல, அதே மாதிரிதான் நம்ம தாத்தா காலத்துல தாத்தா, பாட்டி, அம்மா, அப்பா எல்லாரும் கொட கொடமா தண்ணி எடுத்து குளிச்சு தண்ணியை சிக்கனமா பயன்படுத்தாதனாலதான் நமக்கு இப்போ இப்படி ஒரு நிலைமை. இப்போ இருக்க தண்ணியோட விலைக்கு தண்ணிய காசு கொடுத்து வாங்க முடியுமா? அப்படியாப்பா?
சரி, எல்லாரும் போய் அவங்க உங்க வேலையை பாருங்க.
பால் என்றும் நினைப்பால் வந்த மலைப்பால் ஆரோக்கியா பால் அமிர்தா பால் ஆவின் பால்.
பால்காரனா பால்காரனா, ஏன்னா இவ்வளவு லேட்டா வரீங்க?
ஒண்ணு இல்லவா, பக்கத்து தெருவுல திருட வந்துட்டானாம்.
என்னது, திருட வந்துட்டானா? எத்தனை பொண்ணு நகையை திருடிட்டு போனா?
நகைய திருடமா, ஒரு லிட்டர் தண்ணிங்க திருடிட்டானாம்.
என்னது, ஒரு லிட்டர் தண்ணி கிண திருடிட்டானா?
ஆமாவா.
என் மருமகளே, அங்க என்னடி சத்தம்?
இத்த உங்களுக்கு ஒரு கதை தெரியுமா? பக்கத்து தெருல திருட வந்துட்டானா.
எனது திருடு வந்துட்டானா?
ஆமாத்த, ஒரு லிட்டர் தண்ணி கேன திருடிட்டு போயிட்டானா.
ஒரு லிட்டர் தண்ணி திருடிட்டு போயிட்டானா? நம்ம வீட்டு தண்ணி என்ன பத்திரமா மூடி வச்சிருக்கியா?
இத்த, நான் ஒண்ணும் புத்தி இல்லாதவே இல்லத்த. நம்ம வீட்டு தண்ணி என்ன பத்திரமா பூட்டி வச்சிருக்கேன். எப்ப பார்த்தாலும் என்னைய ஒண்ணும் தெரியாதவ ஒண்ணும் தெரியாதுன்னு சொல்லிட்டே இருக்கீங்க. கொஞ்சம் அமைதியாதான் இருங்களே.
நான் இப்போ வந்து என்னடி சொன்னேன்? என் மகன் கஷ்டப்பட்டு உழைச்சு அதிக ரூபாய்க்கு தண்ணியை வாங்கிட்டு வரான், அத பத்திரமா செலவு பண்ண சொன்னேன். இது என்ன பெரிய குற்றமா?
ஆமா, ஒண்ணும் குற்றம் இல்ல. உங்க மகன் இருக்கும் போதெல்லாம் அமைதியா இருந்துட்டு உங்க மகன் இல்லாத போது மட்டும் சண்டைக்கு வராங்களாம்.
ஏண்டி என் மக போன பிறகு உன்கிட்ட சண்டை போடுறது எனக்கு வேலையா போச்சா? எனக்கு வேற வேலை இல்லைம்மா. என் மகன் வந்த பிறகு உங்க அம்மா அதை செஞ்சாங்க இதை சொன்னாங்கன்னு ஒரே என்னை பார்த்து கோலா மூட்டி கொடுக்கறது. அப்படிக்கு நான் உன்னைய என்ன வேலை செய்ய சொன்னேன்? பாத்திரத்தை கழுவு, வீட்டை பெருக்கு, துணியை மடி, இது என்ன பெரிய வேலையா? அன்னைக்கே பக்கத்து வீட்டுக்காரங்க சொன்னாங்க, அந்த பிள்ளைய அவன் வீட்டு மருமகளா எடுக்காதுன்னு சொன்னாங்க. நான் அதான் போய் விழுந்துட்டேன்.
அன்னைக்கு என் ஃப்ரெண்டு சொல்லதான் செஞ்சா, அங்க ஒரு மாமியார் இருக்கா, அவளை பார்த்தாலே ஒரு மாதிரி இருப்பானோ. நான் நான் கேட்காம வந்து விழுந்துட்டேன்.
இந்த வயதான காலத்துல ஒரு வயசு வாத்துக்கு நான் இவ்வளவு பாடுபடுறதா போச்சு.
சரி சரி விடுங்க, ரொம்ப நடிக்காதீங்க, உங்க மகன் வர நேரமாச்சு.
சரி வேலையை பாரு.
சரி, நம்ம வீட்டு தண்ணிக்கு பத்திரமா இருக்கான்னு போய் பாப்போம். அத்தை,
என்னடி ஆச்சு?
நம்ம நிலைமைய பாருங்க அத்தை.
என்னாச்சு?
நம்ம வீட்டுல உள்ள தண்ணி என்ன திருடிட்டு போயிட்டாங்க அத்தை.
எனது தண்ணிகளை திருடிட்டு போயிட்டாங்களா?
ஆமா அத்தை, நான் இப்படி நடக்கணும்னு நினைச்சு கூட பார்க்கல அத்தை.
நம்ம இப்ப என்னடி பண்ண போறோம்?
தெரியல அத்தை.
அம்மா அம்மா, ரொம்ப தண்ணி தாகமா இருக்குமா.
நம்ம வீட்டுல தண்ணி இல்லம்மா.
வாங்கம்மா, நம்ம பக்கத்து வீட்டுல போய் கேட்டு பாப்போம்.
சரி வாங்கம்மா.
அக்கா அக்கா சுசிலாக்கா, ஒரு பாட்டில் தண்ணி தாங்கக்கா.
அக்கா சுசீலாக்கா,
நாங்களே தண்ணி இல்லாம கஷ்டப்படுறோம், இதுல உங்களுக்கு வேற தண்ணி தரணுமா? போங்க போங்க.
அக்கா தவிச்ச வாய்க்குக்கா, தண்ணி தாங்கக்கா.
தண்ணி இல்லைன்னு சொல்றேன் நானே, போங்க போங்க. அம்மா வாங்கம்மா, நம்ம தண்ணிக்காரங்கள்ட்ட போய் கேட்டு பார்ப்போம்.
சரி வாங்கம்மா. அண்ணா அண்ணா, ஒரு பாட்டில் தண்ணி தாங்கண்ணா.
தண்ணி எல்லாம் தீர்ந்து போயிடுச்சு, போங்க போங்க.
அண்ணா ரெண்டு தங்க காப்ப கலத்தி தாரண்ணா, தாங்கண்ணா.
தண்ணி கேன் காலியா இருக்கு, போங்க போங்க.
நான் தவிச்ச வாய்க்குனா ஒரு சொட்டு தண்ணி இருந்தா தாங்கண்ணா.
தண்ணி எல்லாம் தீர்ந்து போயிடுச்சு, போங்க போங்க. அம்மா வாங்கம்மா, நம்ம டாக்டர் வீட்டுல போய் கேட்டு பார்ப்போம்.
சரி வாங்கம்மா. டாக்டர் டாக்டர்,
என்னம்மா செய்து?
ஒன்னாகலமா, தவிச்சு வாய்க்கு ஒரு சொட்டு தண்ணி இருந்தா தாங்கம்மா. ஆத்துல தண்ணி குடிச்சேன், கிணத்துல மோந்து குடிச்சேன், வாய்க்கால வாய் விட்டு மோந்து குடிச்சேன்.
பாட்டி, உங்களுக்கு என்னதான் பிரச்சனை?
எனக்கு ஒண்ணும் ஆகலமா, தவிச்சு வாய்க்கு ஒரு சொட்டு தண்ணி இருந்தா தாங்கம்மா.
என்கிட்ட எவ்வளவு விலையான மாத்திரையை கேளுங்க, உங்களுக்கு கொடுக்குறேன். ஆனா தண்ணிய மட்டும் கேட்காதீங்க.
அம்மா தவிச்சு வாய்க்குமா, ஒரு சொட்டு தண்ணி இருந்தா தாங்கம்மா.
என்கிட்ட அதிக அளவு தண்ணி இல்ல. சரி, எல்லாரும் வாய் வரங்க, ஒரு சொட்டு தண்ணி ஊத்துறேன்.
ரொம்ப நன்றிமா. தண்ணீர் ஒரு அரிய வளம். தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும்.
நன்றி. அறிவியல் ஆக்கப்பூர்வமானதா அல்லது அழிவானதா என்ற தலைப்பில் இரண்டு குழுவாக பிரிந்து விவாதிக்க வந்திருக்காங்க. அந்த காலத்துல சிக்கி முக்கி கற்களை வச்சுதான் நெருப்பையே பத்த வச்சிருக்காங்க. ஆனா இந்த காலத்துல செவ்வாய் கிரகத்துக்கு போய் ஆராய்ச்சி செய்யற அளவுக்கு இந்த உலகம் மாறிடுச்சு. இந்த மாற்றத்துக்கெல்லாம் அறிவியல் தான் காரணம். முன்னாடி எல்லாம் நாம கல்வி கற்கணும்னா ஒரு மரத்தடியில் உட்கார்ந்துதான் கல்வி கற்கணும். ஆனா இப்போ இவ்வளவு பெரிய கட்டடத்துக்குள்ள இவ்வளவு பாதுகாப்பா உட்கார்ந்துருக்கோமே, இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இதுக்கும் அறிவியல் தான் காரணம். இப்படி அறிவியல் வளர்ச்சியை பத்தி சொல்ல ஆரம்பிச்சுன்னா சொல்லிக்கிட்டே போகலாம். இப்படி அறிவியல் வளர்ச்சியின் நன்மை பத்தி பேச வந்திருக்காங்க ஜோஸ்ரா, டெரிசன், ரெனிமலர். என்னதான் அறிவியலோ நன்மைகள் ஒரு பக்கம் அதிகரிச்சுட்டே போனாலும் அதனால தீமைகளும் இருக்கத்தான் செய்யுது. அத பத்தி பேச வந்திருக்காங்க ஆல்சா, அக்ஸா, ஒபின்சன். முதல்ல நாம நன்மையில இருந்தே ஆரம்பிப்போம். அறிவியல் என்பது ஆக்கத்திற்கு மட்டுமே என்பதை பத்தி பேச வராங்க ஜோஸ்ரா.
ஒபின்சன், ஒபின்சன், ஒழுங்கா உட்காரு.
அனைவருக்கும் வணக்கம். அறிவியலின் வளர்ச்சி பற்றி பேச வந்துள்ளேன். அறிவியலின் வளர்ச்சி அனைத்து துறைகளிலும் முக்கிய பங்கு வகிக்கின்றது. குறிப்பாக மருத்துவத்துறை நடுவர் அவர்களே, அந்த காலத்துல ஒரு வகுப்புன்னு எடுத்துக்கிட்டா குறைஞ்சது நாலு பேருக்காவது போலியோ இருக்கும்.
சொல்லுங்கம்மா.
ஆனா இந்த காலத்துல குழந்தை பருவத்திலேயே அந்த மருந்து செலுத்தி சுத்தமா போலியோங்கிற நோயை இல்லாம பண்ணிட்டாங்க. அந்த காலத்துல ஒருத்தருக்கு உடம்புக்குள்ள நோய் இருக்குதுன்னு தெரியாமலேயே அவங்க இறந்து போயிட்டாங்க. ஆனா இந்த காலத்துல எக்ஸ்ரே, ஸ்கேன் போன்றவற்றை எடுத்து அதற்கான காரணத்தை தெரிந்து மாற்று அறுவை சிகிச்சை மூலமா அறுவை சிகிச்சை பண்ணி குணமாயிடுறாங்க. புராணத்துல ஏகதேவன் ஒரு வனத்துக்கு கல்வி கற்க போவான். குரு அவனிடம் சொல்லுவாரு, உன் கால் கட்ட விரலை தந்தா மட்டும்தான் நான் உனக்கு பாடம் சொல்லி கொடுப்பேன் என்பாரு. அந்த மாதிரி அந்த காலத்துல கஷ்டப்பட்டு கல்வி கற்றாங்க. ஆனா இந்த காலத்துல நமக்கு என்ன இன்ஃபர்மேஷனல் வேணாலும் கூகுள போய் சர்ச் பண்ணா வெறும் ரெண்டே நிமிஷத்துல வந்துடும். ஏன் எதிரணில இருந்து வந்திருக்காங்களே அவங்க கூட அவங்களுக்கு தேவையானதை கூகுள்ல இருந்து எடுத்திருக்கலாம். ஆனா இதெல்லாம் தீமைன்னு பேச வந்திருக்காங்க. ஐயோ, நான் என்னத்தை சொல்ல நடுவர் அவர்களே. எனவே அறிவியலின் வளர்ச்சி ஆக்கப்பூர்வமானது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
அறிவியல் வளர்ச்சியின் நன்மைகளை பத்தி ரொம்பவே அழகாக சொன்னாங்க. அடுத்தது அறிவியல் வளர்ச்சியின் தீமைகளை பத்தி பேச வராங்க ஆல்சா.
அவையோர் அனைவருக்கும் வணக்கம். நடுவரே, எதிரணியிலிருந்து அறிவியல் நன்மை நன்மை என்று சொன்னாங்க. ஆனால் சில வருடங்களுக்கு முன்னாடி வந்த கொரோனாவே அறிவியல் வளர்ச்சி மூலமா தானே வந்தது. அறிவியல் வளர்ச்சி மூலம் புதிய உயிர்களை உருவாக்குறோங்கிற பேர்ல கொரோனாங்கிற தொற்று நோயை கண்டுபிடிச்சு இந்த உலகமே பேரழிவுக்கு உள்ளாச்சு. இன்ன வரைக்கும் கொரோனாங்கிற பொல்லாத நோய்க்கு மருந்தே கண்டுபிடிக்கல. போலியோவுக்கு மருந்து கண்டுபிடிச்ச அறிவியலாளர் ஏன் இந்த கொரோனாவுக்கு மருந்து கண்டுபிடிக்கல? எதிரணியில சொன்னாங்களே செல்போன்ல நிறைய நல்ல விஷயங்கள் கத்துக்கிறோம்னு சொல்லி, இப்ப அந்த போனாலேயே நிறைய இளைய தலைமுறைகள் சீரழிஞ்சு போறாங்க. முன்னாடி காலத்துல எல்லாம் எங்க பார்த்தாலும் குழந்தைங்க படிக்கிற சத்தம் தான் கேட்கும். இப்ப பார்த்தோம்னா
எங்க பார்த்தாலும் டுப் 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 அவனை சுடு இவனை சுடுன்னு தான் சத்தம் கேக்குது. எனவே அறிவியல் வளர்ச்சி அறிவுக்கு மட்டுமே என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி. ஆகா, அருமை அருமை, என்ன அழகாக சொன்னாங்க. அடுத்து வாரவங்க அறிவியல் வளர்ச்சியின் நன்மை பத்தி என்ன சொல்றாங்கன்னு பாப்போம்.
அவையோர் அனைவருக்கும் வணக்கம். அறிவியல் வளர்ச்சி பற்றி பேச வந்துள்ளேன். அறிவியல் வளர்ச்சினாலதான் கொரோனா வந்ததுன்னு சொல்றாங்க எதிரணியில் உள்ளவங்க. ஏன் அப்போ உள்ள காலகட்டத்துல எல்லாம் நோயே வரலையா? அதுக்கெல்லாம் தான் மருந்து கண்டுபிடிச்சாங்க. இப்ப உள்ள காலகட்டத்துல மின் சாதனமும் தகவல் தொடர்பும் தான் மிக முக்கியமான ஒன்றாயிருக்கு. மிக்சி இருக்கிறதுனால தான் ஒரு சட்னி அரைக்கிற நேரத்துல நாலு வகையான சட்னியை அரைச்சு சாப்பிடுறோம். இதுவும் அறிவியல் வளர்ச்சியான நடுவர் அவர்களே. வீட்டு வேலைகளை எளிமைப்படுத்த மிக்சி, கிரைண்டர், வாஷிங் மிஷின் இப்படி பல இயந்திரங்கள் இருக்கு. இவை வீட்டு வேலைகளை எளிமையாக்குவதோடு நேரத்தை மிச்சமாக்குது. கொரோனா காலகட்டத்துல வேலைக்கு போக முடியாம இருந்த காலத்துல ஐடி கம்பெனி ஊழியர்கள் எல்லாம் வீட்டிலிருந்தே கம்ப்யூட்டர் மூலம் வேலை பார்த்தாங்க. இதுவும் அறிவியல் வளர்ச்சி நடுவர் அவர்களே. எனவே அறிவியல் வளர்ச்சி நன்மைக்கு என்று தீர்ப்பு வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அறிவியல் வளர்ச்சியின் நன்மைகளை பத்தி வெகு சிறப்பாக சொன்னாங்க. அடுத்தது அறிவியல் வளர்ச்சியின் தீமை பத்தி பேச வராங்க அக்ஸா. அவையோர் அனைவருக்கும் வணக்கம். அறிவியல் வளர்ச்சி அறிவுக்கு மட்டுமே என்பது பத்தி பேச வந்துள்ளேன். எதிரணியில பேசினவங்க சொன்னாங்க, மிக்சி கிரைண்டர் எல்லாம் வேலையை எளிதாக்குது, நேரத்தை மிச்சம் பண்ணுதுன்னு சொன்னாங்க நடுவர் அவர்களே. அந்த மிக்சி கிரைண்டர் இருக்கிறதுனால இப்போ பல பெண்கள் வலிமை இழந்து சோம்பேறி ஆகிவிட்டாங்க. அப்பெல்லாம் அம்மிக்கல் ஆட்டுக்கல் இருந்ததுனால அதுல அரைக்கும் போது அவங்க கை நல்லா வலிமையா இருந்துச்சு. குனிந்து துணி துவைக்கிறதுனால அவங்க இடுப்பு எலும்பெல்லாம் நல்லா வலிமையா இருந்துச்சு. எதிரணியில இருந்து வந்தவங்க சொன்னாங்க, மிக்சி இருக்கிறதுனால நாலு வகை சட்னி அரைச்சு சாப்பிடுவோம்னு. அந்த நாலு வகை சட்னிய மிக்சியில அரைக்கிறதுனால நாற்பது வகை நோய் வருது நடுவர் அவர்களே. ஆமா ஆமா, முந்தியெல்லாம் சாப்பிட்டு முடிச்ச உடனே செரிமானம் ஆகுவதற்கு பாட்டி தாத்தாவோட வெத்தலை பெட்டியோட நிப்பாங்க. இப்போ இந்த காலகட்டத்துல சாப்பிட்டு முடிச்ச உடனே அம்மா அப்பாவோட மாத்திரை பெட்டியோட மாத்திரை பெட்டியை தூக்கிட்டு நிக்காங்க. எனவே அறிவியல் அறிவியல் வளர்ச்சி தீமையை வளர்த்தது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அறிவியல் வளர்ச்சியின் தீமையை பத்தி ரொம்பவே அழகாக சொன்னாங்க. அடுத்து வர்றவங்க அறிவியல் வளர்ச்சியின் நன்மை பத்தி என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம்.
நடுவர் அவர்களை, இப்ப நான் எதை பத்தி பேச வந்துள்ளேன்னா அறிவியல் வளர்ச்சி முற்றிலும் ஆக்கப்பூர்வமானது என்பதை பத்தி பேச வந்துள்ளேன். அறிவியல் கண்டுபிடிப்புகளை ரொம்ப முக்கியமானது பிளாஸ்டிக் தான். ஏன் நம்ம நடுவர் அவர்களின் வீட்டில் கூட பிளாஸ்டிக் இருக்கும், நம்ம எதிரணியினர் வீட்டில் கூட பிளாஸ்டிக் இருக்கும். அது மட்டுமா நடுவர் அவர்களே, காலையில் எழுந்து பல் துலக்கும் பிரஸ்ல இருந்து இரவு தூங்கும் போது விரிக்கக்கூடிய பாய் முதல் கொண்டு நெகிழிதான். பிளாஸ்டிக் உற்பத்தியில் இந்தியா மூன்றாம் இடத்தில் இருக்கு. அந்த காலத்துல இங்க இருந்து சென்னைக்கு மாட்டு வண்டியில போகணும்னா ஒரு வாரம் ஆகும். அதுக்கு போகாமையே இருக்கலாம் அப்படின்னு விட்டுருவாங்க. ஆனா இப்ப அப்படியா நடுவர் அவர்களே, நாம நினைச்ச நேரத்துல எந்த மூலைக்கு வேணும்னாலும் போயிட்டு வர முடியும். இதுக்கெல்லாம் என்ன காரணம் நடுவர் அவர்களே? அறிவியல் வளர்ச்சி தான் காரணம். அறிவியல் கண்டுபிடிப்புகள்ல ரொம்ப முக்கியமானது ரோபோட் தான். நாம செய்யற வேலையெல்லாம் ரொம்ப எளிமையாக செய்து முடிக்குது. நம்ம செய்ய முடியாத வேலையில கூட அசால்ட்டா செய்து முடிக்குது. இதுவும் அறிவியல் வளர்ச்சி தானே. எனவே அறிவியல் வளர்ச்சி ஆக்கப்பூர்வமானதா என்று தீர்ப்பு வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அறிவியல் வளர்ச்சியின் நன்மைகளை பத்தி ரொம்பவே அழகாக சொன்னாங்க. அடுத்தது அறிவியல் வளர்ச்சியின் தீமைகளை பத்தி பேச வராங்க ரோபின்சன்.
அவையோர் அனைவருக்கும் என் வணக்கம். எதிரணியிலிருந்து வந்தவங்க சொன்னாங்க, பிளாஸ்டிக் இல்லாம இந்த உலகமே இல்லை, பிளாஸ்டிக்கால் தான் இந்த உலகமே இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி தானே இந்த உலகமே இருக்கு. இப்போ யூஸ் பண்ணிட்டு போடுற பிளாஸ்டிக்கை நாம எரிக்கும் போது அதுல இருந்து வெளிவரக்கூடிய நச்சுக்கள் புகையினால நமக்கு நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது. நாம ஒரு கல்யாண வீட்டுக்கு போகும்போது இந்த பிளாஸ்டிக் கவர்ல அந்த பிரியாணியை போடும்போது அந்த பிளாஸ்டிக் கவர் உருகி நம்ம வயிற்றுக்குள்ள போச்சுன்னா நமக்கு புற்றுநோய், செரிமானமின்மை, சிறுநீரக கோளாறு இப்படின்னு நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். அடுத்து வாகனத்தை பத்தி சொன்னாங்க. அந்த வாகனத்திலிருந்து வெளிவரக்கூடிய புகையினால காற்று மாசுபடுது. இதனால ஓசோன் மண்டலமும் பாதிக்கப்படுது. இளைஞர்கள் பைக்ல வேகமா போறதுனால ஆக்சிடென்ட் ஆகுது. இதனால எத்தனையோ இளைய தலைமுறையினர்கள் இறந்து போறாங்க. அதனால அறிவியல் வளர்ச்சி என்பது அழிவே என்று தீர்ப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அறிவியல் வளர்ச்சியோட நன்மையை பத்தி மூன்று பேரும் அறிவியல் வளர்ச்சியோட தீமையை பத்தி மூன்று பேரும் பேச வந்திருந்தாங்க. எல்லாருமே ரொம்ப அழகாக சொன்னாங்க. அறிவியல் வளர்ச்சி என்பது நாணயத்தின் இரு பக்கங்கள் மாதிரி. அதில் ஆக்கமும் இருக்கு, அழிவும் இருக்கு. அது நாம பயன்படுத்துற முறையில் தான் நன்மையும் தீமையுமாய் அமையும். ஆகவே அறிவியலை நல்ல முறையில் பயன்படுத்துவோம்.
நான் நாடு விட்டு நாடு வந்த வாஸ்கோடகாமா.
மாஸ்கோட ஊரை சுத்தி பார்த்துடுவோமா? ஏய், அங்க பாரு பார்த்து வேண்டாம், அது ஜங்க் ஃபுட்டு.
தொந்தரவு வேணாண்டா சொன்னவாண்டா குமாரே.
அம்மா பார்த்து புட்டே வேஸ்ட்டுதான், நாக்கு புட்டே டேஸ்ட்டுதான், மாஸ்கை இப்போ கழட்டுவோம், மூக்கு முட்டை வெட்டுவோம், இந்த பார்த்து பேசலாம், நான் பார்த்து முட்டை கட்டுவோம்.
தலப்பகட்டி பிரியாணி வாங்கி தரியாணி, செட்டிநாடு காரைக்குடி சுத்தி பார்க்க வரியாணி.
வடகரி சுத்த விட்டு தலைகறி சுத்தோட வாங்கி தந்தா ஊரை சுத்த நாகடி.
மச்சி, வேற என்ன வேணும்? எடுத்து விடு.
அதுதான் பழைய சோறு.
கொட்டுக்க பச்சை மிளகா,
அம்மா கோழி
கொழுப்பு கருவாடு, நீ அடிச்சு பாரு, குடிச்சு பாரு, சொக்காக்குது. மைதா மாவு நூடுல்ஸ் சத்தாக்குது.
அடிச்சு பார்த்தா குடிச்சு பார்த்தா சோக்காக்குது, மைதா மாவு நூடுல்ஸ் சத்தாக்குது.
எப்பப்பா எப்பப்பா ஜங்க் தப்பப்பா, எப்பப்பா எப்பப்பா பாஸ்புட்டே தப்பப்பா.
சொல்லு அனத்துக்கு சொத்த ஒரு ஊத்தப்போ.
அத்தோட சேர்த்து சொல்லு, கெத்தா ஒரு கொத்துக்கறி.
இடியப்ப இட்லி சைடிஸ் டக்கரு கொடி மது பெப்பரு கொடி மது சூப்பரு.
ரொட்டி நல்லா பீப்புட்டா, ருசி கூட டாப்புட்டா, கஸ்டமரை கவுத்துட்டா, நல்ல காமிச்சா.
தொட்டி தொட்டி சிட்டி போற பாக்கெட் நாலு வந்தாச்சு.
அம்மிக்கல்லு ஆட்டுக்கல்லு மம்மி டாடி வந்தாச்சு.
ஒரு கறி அம்புட்டுக்கும் முட்டை.
நல்ல பாயாச்சி, வீட்டுக்கு ஒரு நோயாச்சி.
எப்படித்தான் வாழுறது, யாரை இங்கு நோவுறது?
உசாரையா உசாரு, உடல் நல்லா உசாரு.
அப்ப நீ சாப்பிட்டு சூப்ப கேளு, கேப்ப மாவு களிய கேளு, கேழ்வரகு அதே கேளு, தேங்காய் பால் ஆப்ப கேளு, சோப்பரிசி சோத்த கேளு, சொக்க துண்ண புட்ட கேளு.
எதுவோ இப்போ லேதுனா?
எதுவும் இப்ப லேதுனா நைட்டு நல்லா உள்ள பாட்டி சுட்ட வடைய கேளு.
எப்பப்பா எப்பப்பா ஜங்க் தப்பப்பா,
எப்பப்பா எப்பப்பா பாக்குட்டே தப்பப்பா.
அம்மா, இந்த சுக்குமி லக்குமி பிப்பிலினா என்னம்மா?
ஐயா, அது சுக்கு மிளகு திப்பிலி கண்ணா.
அதை போட்டு ரொட்டுல நீ அசட்டுற பாட்டுல பதக்கிற சோக்குல கொஞ்சம் கூட பசிக்கல.
பாரு, காளான் சூப்ப குடிச்சு பாரு, முருங்கைக்கீரை முளைக்கீரை அகத்திக்கீரை தின்னு பாரு, பித்தலாட்டம் பண்ணாம சித்தநாட்டம் வாய பாரு.
இதுல முடியலன்னா
தினைய முடியலன்னா பேச நம்ம டிப்பி ஆட்டம் வாழ பாரு. எப்பப்பா எப்பப்பா ஜங்க் ஃபுட்டு தப்பப்பா, எப்பப்பா எப்பப்பா ஃபாஸ்ட் ஃபுட்டே தப்பப்பா.
ஆ?
ஒண்ணு மட்டும் ஒத்துக்கணும் பப்ளிக்கா.